உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பெயர் ராதா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய மாத வருமானமே பிடித்தம் போக மாதம் வந்துட்டு எழுபதாயிர ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னால் இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழை பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு அன்புக்காக ரொம்பவே இயங்குறதுனாலையும் இவங்க வந்துட்டு மறு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க பொண்ணை வந்துட்டு கட்டி கொடுத்துட்டு பையன் வந்துட்டு இப்போதைக்கு கல்லூரி படிப்பை மேற்கொண்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க பையனையும் வந்துட்டு படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க வந்துட்டு தனிமேல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே இவங்களுக்கு மறு பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல மணமகனை தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு சொந்த பந்தன் கூட எந்த ஆதரவும் இல்லாமல் இருக்கிறதுனால தான்கூட நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல பழகக்கூடிய ஒரு நல்ல ஆண்மை கிடைச்சா கூட போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு மாத வருமானமே எழுவதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறதுனால இவங்களுடைய குடும்ப செலவு போக தனியாக வந்துட்டு சேவிங்ஸ் பணமே கிட்டத்தக்க ஆறு லட்சத்துக்கு மேலே வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு நகை வந்துட்டு கிட்டத்தக்க ஒரு அறுபது சவரனுக்கு மேலே சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க இப்போதைக்கு தனி மேலே தன்னுடைய குழந்தைங்க கூட தனியாக வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் உடனடியாக அடுத்த திருமணத்துக்கு மணமகன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் உயரம் பார்த்துட்டிங்கன்னா அடி ஒன்பது அங்கலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க நல்லா செவப்பாக கலராக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னம்பறியே நல்லா வந்துட்டு கலராக ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மணமகனுடைய வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களோட கேஸ்ட்லேயே கிடச்சா டபுள் சந்தோஷம் அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு வசதின்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் அவங்களுக்கு கம்பல்சரி குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க வந்துட்டு வசதி குறைவாக ஏழை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு இப்போதைக்கு தனிமேல வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு ரெண்டு வீடு இருக்கிறதுனால அது மூலியமாக இவங்களுக்கு வந்துட்டு ஒரு வீட்டை ரெண்டுக்கு விட்டு அந்த வருமான பணமும் வந்துகிட்டு இருக்கிறதுனால இவங்களும் கவர்மெண்ட் ஜாப்பில் படிச்சுட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு படிப்பறிவு இருந்தால் மட்டும் போதும் மற்றபடி வேலைக்கெலாம் எங்கேயும் போக தேவையில்லை தன்னை அன்பாக பார்த்துக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் தான் குண உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு துறையூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க வந்துட்டு ஜாதி வைத பத்திலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது அதுமாதிரி தனக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னுடைய வீட்டில் வந்துட்டு தான் கூடவே இருந்து தன்னை கடைசி வரைக்கும் ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணை கிடச்சா அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஜாதகலாம் வந்துட்டு சுத்த ஜாதக சாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாமே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்ம ஆஃபீஸோட மின் மின்னஞ்சல் முகவரிக்கு அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுனாக்க அவங்களே உங்களுக்கு தொடர்பு இருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அஞ்சலி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயதாகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா உட்பரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுஷ் ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சிட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் அதனால் தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்மேறிய ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை அன்பா நேசி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவருக்கு வந்துட்டு மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி இன்னொரு வேற ஒரு பொண்ணுங்க கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்துட்டு வாழ பிடிக்காமல் விவாகரத்தை வாங்கிட்டு வந்துட்டு தான் ாங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான் இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க அவனும் இப்போ படிப்பை முடிச்சுட்டு ஃபாரின் போயிட்டு நல்ல ஒரு வருமானம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க பையனுக்கு ஒரு புது மெத்த வீடு கட்டிட்டு இருக்கிறதுனால வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறமா பையனும் ஃபாரின்லேருந்து வந்தோனே அடுத்த முகூர்த்தத்திலேயே பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சுருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்க தனி வீட்டில் தனிமையாக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க சொந்த மந்தன் கூட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் ரொம்பவே அன்பு இயங்குகிறதுனால லிவின் லிவிங் கெதர் ரிலேஷன்ஷிப்ல பழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா கூட போதும்னு சொல்லி இந்த முணமகளுக்கு வசதின்னு பார்த்துட்டீங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு இன்றைக்கி இவங்களுடைய சம்பாதிக்கிற காசு வந்துட்டு இவங்களுடைய குடும்ப செலவுக்கு போதுங்கிற பட்சத்தில் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு கடலூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா நம்மளுடைய ஆஃபீஸுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அன்ஷூட்டிங் அப்புடின்னா பெண் பிடிச்சிருந்து அவங்களுக்கு ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மன மகளுடைய பெயர் வந்துட்டு வளர்மதி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் மூப்பனார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிபிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக ஜுவல்லரி ஷாப் வந்துட்டு வச்சு நடத்திட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இது மூலயமா இவங்களுக்கு மாதானா ஒன்றுலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதுனால இதையே இவங்க ஒரு ஓன் பிஸ்னஸாக எடுத்து பார்த்துட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களோட கூட பிறந்தவங்க வந்துட்டு ரெண்டு அக்காங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அவங்களாம் நல்ல ஒரு வெல் செட்டில்டான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால மிச்ச இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து எல்லாமே இவங்களுக்கு தான் சேரும் அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையா தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு ஏற்கனவே திருமணமாகி தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு விட தனிமையில் தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய பிரைவசிக்காக மட்டும் அவங்களுடைய அம்மா வீட்டில் அவங்களுடைய அம்மா அப்பா கூட தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு நாமக்கல் பகுதியில் தான் இப்போதைக்கு வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய உயரம் பார்த்துட்டிங்கன்னா ஆரடி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க கொஞ்சம் மாநிலத்தில் இருக்கிறதுனால பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல வேலை வெட்டிக்கே போகலனாலும் பிரச்சனை கிடையாது தன்னுடைய நகைக்கடையை பார்த்துட்டு தன்னை சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண்மிட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க